கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தெய்வம்ன்றது உண்மையா? உண்மைதான். அம்மாங்கிறாங்களா அவங்க தெய்வம். அப்பாங்கிறாங்களா இருந்திருந்தா அவங்களும் தெய்வம். குருகிறாரா அவர் தெய்வம். விசேஷமான மனுஷங்கிறானா தெய்வம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு உயிர் இருக்குதா இந்த உலகத்தில், உங்களை காப்பாற்ற நினைக்குதா, அது தெய்வம். இப்போ தெய்வம் இருக்குதா இல்லையா? எத்தனை தெய்வம்? யாரெல்லாம் என்னை காப்பாற்றுறாங்களோ, என்ன நல்லது செய்கிறாங்களோ அவங்களாம் யார் தான்? சமயத்தில் ஒரு ஒரு படியில் நான் இடிச்சுன்னு ஊந்துருப்பேன், புரியுதுங்களா? ஒருத்தர் வந்து என்னை காப்பாற்றிட்டார், தெய்வம் தானே, தெய்வம் மாதிரி வந்து காப்பாற்றினாரு. அப்போ தெய்வம் நிறைய இருக்குது. தெய்வம் இருக்குது உண்மையான்னு கேட்டால் செத்து போய் பேயாகிற தெய்வம் என்னாகுதான்னு கேட்குறீங்களா? அதுவும் இருக்குது, அதுவும் இருக்குது. செத்துட்டு போய் சிவகதி அடையாமல் இல்லை வைகுண்ட வாசல் அடையாமல் தனியாகவே நாலு பேர் உதவி செய்யணுன்னே பேய்ங்க சுற்றிங்குது. புரிஞ்சிச்சு என்ன சொல்கிறேன்ட்டு? அதுங்கெல்லாம் பேய்ங்க. இப்போ உதவுறவங்களுக்கு தெய்வம். இப்போது சில பேர் செத்தவங்களே கும்பிடுவாங்க பார்த்துக்கிறீங்களா? ஏன்? தெய்வம் தான். Lord Krishna, Lord Jesus, Lord Mountbatten பிரபு, இதெல்லாம் என்ன? தெய்வம் தான். அப்போ தெய்வம் இருக்குதா இல்லையா? எத்தனை தெய்வம்? பல பல கோடி தெய்வம் இருக்குது. புரியுதுங்களா? இப்போ இதுங்கெல்லாம் தெய்வம் தான். நான் என்னன்னா பேசிக்கிறேன் கேட்டுனுக்குதுங்க நாராயணான்ட்டு. புரியுதா? நீயே ஒரு தெய்வம் தான், என்னை தேடி வந்துக்கிறியே, தெய்வமா இல்லையா? நான் உங்களுக்கு தெய்வம், நீங்க இப்போ ரெண்டு தெய்வம் ஏன் பேசிக்கூடாது? புரிஞ்சிச்சிங்களா? அம்மா தெய்வம் அப்பா தெய்வம்னா ரெண்டும் பேசிக்குமா பேசிக்காதா? அப்போ தெய்வம் எல்லாம் தான். விசேஷமானவங்களாம். தன்னை அறிஞ்சு வாழ்கிற அத்தனை பேரும் யார் தான்? தெய்வம் தான். பிறர் நலம் நினைக்கிற யாருமே யார் தான்? தெய்வம் தான். புரிஞ்சிச்சிங்களா? அதனால் தெய்வம் நிறைய இருக்கும். நீங்கள் எல்லாருமே தெய்வமேனு கூப்பிடலாம். அந்த காலத்தில் அப்படி தான் கூப்பிடுவாங்க, வாங்க தெய்வமே, உட்காருங்க தெய்வமே அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒருத்தர் விசேஷமானவங்களை பார்த்தா தெய்வம் மாதிரி வந்தாங்க நான் சொல்லுவாங்க. இப்போ தான் நாளடைவில் வழக்கம் வந்துச்சு. புரியுதுங்களா? அதனால் தெய்வம் நிறைய இருக்குது. இருக்குதா இல்லையா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.